Welcome to Great Homemakers. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலில் சாக்லேட் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். சாக்லேட் கொழுக்கட்டையில் உள்ளே வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான பாசந்தியை வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். சாக்லேட் கொழுக்கட்டைக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் காஞ்ச உடனே ட்ரை ஃப்ரூட்ஸு பாதாம், முந்திரி, பிஸ்தா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. லைட்டாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்டான ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே கடாயில் பால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டென்ஸ் மில்க் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க். நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பாசந்தி ரெசிபி தான் பண்ண போகிறோம். பாலையும் நம்ம கண்டென்ஸ் மில்க்கையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு 50 கிராம் மில்க் பவுடர் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா சேர்ந்து வரணும். இது பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் போகிறோம், நல்லா சேர்ந்து வந்தாச்சு. இதில் நம்ம வறுத்து வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிடலாம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் பவுடர், ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக குங்குமப்பூ, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட ஃபில்லிங் வந்து ரெடி. ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியாயிடும். 130 கிராம்ஸ் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி அது வெளியில் எடுத்து வச்சுட்டா நமக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில் இங்கே தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகுது. அது மேலே பவுலில் வச்சு இந்த சாக்லேட்டை வந்து நம்ம நல்லா மெல்ட் பண்ணிக்க போகிறோம். கீழே இருக்கிற ஹீட்லேயே சாக்லேட் பாருங்கள், சூப்பராக மெல்ட் ஆகுது. நல்லா ஸ்மூத்தாக, கொஞ்சம் கூட இந்த மாதிரி சாக்லேட் பீசஸ்லாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இது மெல்ட் ஆகணும். சாக்லேட் பாருங்கள், சூப்பராக மெல்ட் ஆகிடுது. சில்கி ஸ்மூத்தாக இருக்குது. சிலிக்கான் மோல்டு வந்து மோதக் ஷேப்பில் வந்து வாங்கி வச்சுருக்கேன். மெல்ட் பண்ண சாக்லேட்டை வந்து பைப்பிங் பேக்கில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பைப்பிங் பேக் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம ஸ்பூனால் அந்த மோல்டில் வந்து போட போகிறோம், அவ்வளோதான். பைப்பிங் பேக் இருந்தால் ஈஸியாக அதை போட்டுடலாம். பைப்பிங் பேக் எட்ஜை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச சிலிக்கான் மோல்டில் நம்ம மெல்ட் பண்ண சாக்லேட்டை ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். எல்லா மோல்ட்லேயும் ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. நல்லா டேப் பண்ணிவிட்டு மோல்டை அப்படியே திருப்பி எக்ஸஸ் சாக்லேட்டை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். நல்லா ஷேக் பண்ணி அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சைடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் இதை அப்படியே செட் பண்ண வைக்கலாம். சாக்லேட்லாம் பாருங்கள் நல்லா செட் ஆகிடுது. நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்ச அந்த இன்ஸ்டன்ட் பாசந்தியை சின்ன சின்ன ரவுண்ட்ஸாக பண்ணி இந்த மோல்டுக்குள்ளே அப்படியே போட போகிறோம். லைட்டாக நம்ம விரலால் அதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். உள்ளே அப்படியே போகிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம மெல்ட் பண்ண சாக்லேட்டை ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாக ஈவனாக போட்டு நல்லா கவர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நல்லா ஈவன் பண்ணிக்கணும் இதை. அவ்வளோதான், சாக்லேட்லாம் ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 30 மினிட்ஸ்க்கு செட் பண்ணிடலாம்.
சாக்லேட் வந்து நல்லா செட் ஆகிடுது. இப்போ டீமோல்ட் பண்ணலாமா? வாவ்! இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே டீமோல்ட் பண்ணிடலாம். ஒரு சாக்லேட் கொழுக்கட்டையை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குது உள்ளே பார்க்கலாமா? சூப்பராக இருக்குல்ல? பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.